வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நம்ம எனவே பேசுவோம் டீம் செல்வராஜ் பெரியண்ணன் அப்படிங்கிற தோழருக்கு மிகப்பெரிய நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கு. மிகப்பெரிய நன்றி தோழர். நீங்கள் நெம்புகோலாக இருந்து ஆதரவு கொடுக்க வேண்டிய யூபிஐடி கியூஆர் கோட் இதுதான். ஏங்க அந்த கடவுள் இருக்கார்ல, அவர் ஃபோன் பண்ணாருங்க எனக்கு, ஃப்ரீயாக இருந்தால் வா நம்ம போய் அந்த கங்குவாங்கிற ஒரு படத்தை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு கூப்பிட்டப்ப நான் சொன்னேன், இந்த சினிமா பார்க்குறதுல பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க, வேணாங்கன்னு சொன்னேன். ஏய் இது சினிமா பார்க்கறது இல்லை, சினிமா பார்த்தவங்கள பார்க்கறது அப்படின்னு சொன்னார். என்னங்க இது புதுசாக்கிது உங்கள் கான்செப்ட் என்னது அப்படின்னு கேட்டேன். சினிமாவை பார்த்தவங்கள பார்க்கறதா? ஓ, இந்த விமர்சனம் பண்ணுவாங்களே அவங்கள சொல்கிறீங்களா? அவங்க என்ன சொல்லுவாங்க, பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா நோ கமெண்ட்ஸ், இல்லைப்பா நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போக போகிறாங்க. இல்லைன்னா என்ன சொல்லுவாங்க, நான் பெருசாக எதிர்பார்த்துட்டு வந்தேன், ஆனால் அந்த அளவுக்கெல்லாம் இல்லைங்க, ரசிகர்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஃபஸ்ட் ஹாஃப் ஒரு மாதிரி இருக்குங்க, செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்குது, இல்லைன்னா ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஒரு மாதிரி இருக்குது, அதுக்கப்புறம் நல்லா இருக்குது, லாஸ்ட் அந்த கிளைமேக்ஸ் தேவையில்லை அப்படின்னு ஏதாவது சொல்லுவாங்க. இப்படி தானே பேசுவாங்க, இதுக்கு மேலே என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு கேட்டேனுங்க. ஆடப்பாவி போய் பாரு முதல்ல அதை பார் ஆ அப்படின்னு சொன்னார். ஆட எல்லாம் படம் பார்த்துட்டு வெளியே வந்திருக்காங்க. அதில் ஒருத்தர் சரி ஏதோ பயங்கரமாக பேச வராரு போல, என்ன சொல்கிறாரு அப்படின்னு எடுத்து பார்த்தா,
மியூசிக் அவன் ஒரு பைத்தியக்காரன், இவன் அப்படியே போக போக சொல்லுங்க சூர்யாவை. படம்னா என்ன கேர பயிலுங்களா? நாங்கெல்லாம் காசு கொடுத்து பாக்குறாங்க, ஒரு ஒரு காசும் ஒரு ஒரு சும்மா கிடைக்குதா?
ஐயோ ஏனுங்க நீங்கள் படம் பார்க்க தானே போனீங்க, என்னங்க முடியெல்லாம் பிச்சுட்டு மொட்டையாக வந்திருக்கீங்க, என்னங்க ஆச்சு, என்ன நடந்துச்சு? ஆட இவர் பேசுறதெல்லாம் கேட்டோம்னு வைங்களேன், நேத்தே தான் இவரோட பரம்பரை சொத்தை கொண்டு போய் விற்று, அதாவது அண்ணா சாலையில் இருக்கிற எல்ஐசி பில்டிங் பக்கத்துலேயே அண்ணனுக்கு ஒரு பத்து சென்ட் இருக்குது. அந்த பத்து சென்ட் என்ன பண்ணியிருக்காரு, இந்த படம் பார்க்கறதுக்காக கொண்டு போய் விற்று போட்டாருங்க. ஆக்சுவலாக மார்க்கெட் ரேட்டு பார்த்தீங்கன்னா சென்ட் ஒரு கோடி போகும். ஆனால் இவர் அர்ஜென்ட்டுக்கு ஒரு லட்சத்துக்கு விற்றுட்டு பணத்தை எடுத்துட்டு பட படம் பார்க்க போயிட்டார். ஐயோ போயிட்டாரா? இப்போ பாருங்க எல்லாமே போச்சு அவருக்கு. நம்ம வேற மரியாதையாக பேசணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். நான் திருந்திட்டேங்க, அதனால ரொம்ப கஷ்டப்பட்டு அங்கிள்னு சொல்லிக்கலாமா, இல்லைன்னா என்னடா விளக்குன்னா என்னத்த பேசுகிற அப்படின்னு கூட வேணாம், அதெல்லாம் விட்டுருங்க, கேட்கக்கூடாது. நான் திருந்திட்டேன் திருந்திட்டேன். ம் அங்கேல் எவ்வளோ அங்கேல் டிக்கெட்டுக்கு காசு கொடுத்தீங்க? முந்நூறு ரூபாய். சரி ஓகே. என்ன பண்ணீங்க, தேட்டருக்குள்ளே போயிட்டீங்க. நீங்கள் உட்கார்ந்த சீட்டு சூப்பராக இருந்துச்சா? ஏசி டிடிஎஸ் எல்லாம் சூப்பராக வந்துச்சா? அப்படியே காலை தூக்கி கால் மேலே ஓட்டு நல்லா தூக்கியெல்லாம் விட்டுட்டு ராஜா பகவத் மாதிரி உட்காந்துருந்தீங்களா? எவ்வளோ நேரம் உட்காந்தீங்க? ஒரு ரெண்டே முக்கால் மணி நேரம் உட்காந்துருப்பீங்களா? அதுக்கு இந்த கரண்ட் பில்லு ஏசி இதெல்லாம் சேர்த்து ஒரு நூற்றம்பது ரூபா போட்டுக்கலாமா? மிச்சம் எவ்வளோ அங்கிள் எச்சா கொடுத்துருப்பீங்க?
அந்த முந்நூறுரூவால ஜிஎஸ்டி என்ன ஒரு முப்பது நாற்பது ரூபா வருமா? ஒருவேளை ஆன்லைன்ல புக் பண்ணியிருந்தீங்கன்னா அவன் ஒரு ஐம்பது ரூபா எடுத்திருப்பானா? எல்லாம் கழிச்சிட்டு பார்த்தோன்னா அந்த பத்துக்குன்னு நீங்க கொடுத்த பணம் ஒரு நூறுரூவா இருக்குமா? வெறும் நூறுரூவாயை கொடுத்து போட்டு நாமா கதறீங்க. எனக்கு என்னமோ ஒரு சின்ன டவுட் வருது, நூறுரூவா நீங்க கொடுத்து பேசுற மாதிரி இல்லை, எங்கேயோ பல காசை வாங்கி பேசுற மாதிரி தோணுது. உங்களுக்கு என்ன பிரச்சனை? படம் பார்க்க போனீங்க, நல்லா இல்லை சொல்லிட்டு போக வேண்டியதானே. சரி இல்லை இந்த படத்தை இப்படித்தான் எடுக்கலாம்னு சொல்லிட்டாவது பண்ணலாம். உதாரணத்துக்கு இந்த காட்டுக்குள்ள எடுத்ததுக்கு அந்த காஷ்மீர்ல போயிங்க, அந்த ராணுவ யூனிஃபார்ம் போட்டு இந்திய சினிமால தவிர்க்கவே முடியாத அந்த தீவிரவாதிகள் இருப்பாங்கல்ல, அவங்க தவிர்க்கவே முடியாம குல்லா போட்டே தான் தருவாங்கல்ல, அந்த குல்லா எல்லாம் போட்டு நிக்கிற அந்த தீவிரவாதிகளை டொம்மு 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 டொம்முன்னு தான் சுடணுமா? சரிங்க, அதுவும் சரியில்லை. எங்க கோயம்புத்தூர் கோணியம்மன் கிட்ட வாங்க, அங்க ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுங்க. அந்த குல்லா போட்ட தீவிரவாதிங்க இருக்காங்கல்ல, அவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, கோயம்புத்தூர்ல வந்து எல்லாத்துக்கும் தண்ணி கொடுப்பாங்க, வெயில் அலைஞ்சிட்டு வர மக்களுக்கு சோடா கொடுப்பாங்க, ஃப்ளக்ஸ் வைப்பாங்க, ஜூஸ் கொடுப்பாங்க. வெயில்ல பூச்சட்டி ஏந்திட்டு வர மக்களுக்கு காலில் தண்ணி அடிச்சு கொடுப்பாங்க. இல்ல அதுல ஏதாவது செய்முறை செயல்பாட்டு முறைன்னு இருந்ததுன்னா அதுலயும் பங்கெடுத்து ஏதாவது கொடுப்பாங்க. ஆனா அந்த கோயில்ல பூசாரி இருக்காங்கல்ல, அவங்க தொல்லை கையை போட்டு வாங்க மாமா போய் டீ குடிச்சிட்டு வருவோம், நல்லா சந்தோஷமா போயிட்டு வருவாங்க. இந்த வெள்ளங்கி போட்டவங்க, குல்லா போட்டவங்க, காவி ட்ரெஸ் போட்டவங்க எல்லாம் வரிசையா நிப்பாங்க. இதை ஒரு சினிமாவை எடுக்கலாமா? எடுக்க மாட்டோம்ல, ஏன்னா இது இந்தியா இல்ல. இங்க எவனாவது அப்படி படம் எடுத்தா எவனாச்சும் பாப்பானா? பாப்பானா? அது எப்படி மூணு பேரும் ஒற்றுமையா இருப்பீங்க? அப்படிலாம் இருக்க கூடாது. எப்படி இருக்கலாம்? அட இவரு மட்டும் இல்லைங்க, ஒரு குரூப்பே இந்த படத்தை பத்தி பேசுது. அது ஏன்னு தான் தெரியல. ஆனா இந்த படத்துக்கு வந்த மிகச்சிறந்த விமர்சனம் என்ன தெரியுமா? அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. முந்நூறு ரூபாய ஒரு பிரைவேட் ஸ்கூலுக்கு அவரு டொனேட் பண்ணிட்டாரு. ஏன்பா கொடுத்தேன்னு கேட்டா, படம் பார்க்கறதுக்கு பதிலாக அந்த காசை கொண்டு போய் ஸ்கூலுக்கு டொனேட் பண்ணலாம் தான் ஆ அப்படின்னு சொல்லிட்டாரு. எங்க கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, கொடுத்துருந்துருக்கலாம். இல்லை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு, அங்கே கொடுத்துருந்துருக்கலாம். இல்லை முதியோர் இல்லங்கள் அனாதை இல்லங்கள் இருக்கு, அங்கே கொடுத்துருந்துருக்கலாம். இல்லை நமக்கெல்லாம் முதல் முதலாக கல்வி கொடுத்த கோயம்புத்தூர் கான்வென்ட் ஸ்கூல்ஸ் இருக்குது, அங்கே கொடுத்துருந்துருக்கலாம். ஆனால் இவர் கொடுத்த இடம் எதுன்னு தெரியுங்களா? சிரிச்சு போடுவீங்க. அதை வேற பெரிய அவார்டு மாதிரி ட்விட்டரில் ஓட்டு வச்சிருக்காரு, இவருக்கு தான் கொடுத்தேன்னு. அவங்க இந்த முந்நூறுரூவா வச்சு என்ன பண்ணியிருப்பாங்க? காரி துப்பி இருக்க மாட்டாங்க. இப்படி ஒன்று ரெண்டு பேர் இல்லைங்க, இந்த மாதிரி இருக்கிற குரூப்பே சேர்ந்து இந்த படம் நல்லா இல்லை, இந்த படம் நல்லா இல்லைன்னு கூவு கூன்னு கூவிக்கிட்டே இருக்காங்க. இப்படி கூவுறவங்கெல்லாம் யாருன்னு ஒரே ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லட்டுமா? யாரெல்லாம் அண்ணாமலை அண்ணனுக்கு ஓட்டு போட்டு அந்த மைய அடையாளத்தோட வந்தாங்களோ அதான் அவங்கெல்லாம் வந்து ரோட்டுக்கு வந்து எங்க ஓட்டர் லிஸ்ட்ல பேரே இல்லை, எங்களுக்கு ஓட்டே இல்லாம போயிருச்சுன்னு சொன்னாங்கல்ல. அதுவும் எப்படி ஓட்டு போட்ட மைய கேமரா கிட்ட காமிச்சு காமிச்சே எனக்கு ஓட்டு இல்லை, ஓட்டர் லிஸ்ட்ல பேர் இல்லைன்னு சொன்னாங்களே, அதே குரூப் தாங்க ஏன்பா நீங்களாம் என்னைக்காவது போய் படம் பார்த்துருக்கீங்களா? படமே பார்க்காம யாரோ வாந்தி எடுத்ததை திருப்பி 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 வாந்தி எடுத்து என்ன கிடைக்க போகுது? அந்த கதர்னான் அங்கிளோட பேர் தெரியலைங்க, வைக்கணும்னு ஆசைப்படுறதுனால சும்மா விக்னேஷன் வச்சுக்கலாம். ஏன்னா அவர் தான் சர்வீஸ் சரியில்லைன்னா அவர் போய் குத்திட்டு வந்துடுவார்ல. அதே மாதிரி இந்த அங்கிள் என்ன சொன்னாரு, எனக்கு படம் பிடிக்கல, படம் நல்லா இல்லை, நான் திரையவே கிழிச்சிருவேன் அப்படின்னு சொன்னார்ல. கிழிச்சிட்டு மட்டும் வந்து பேசியிருந்தாருன்னு வைங்களேன், அப்படியே பிடிச்சி கொண்டு போய் பத்திரமா வச்சிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இவர் உணர்ச்சி வசப்பட்டெல்லாம் பேசல, உணர்ச்சி வாங்கின வசப்பட்டு பேசுறாரு. அப்படியே பொங்குறாருங்க. ஏதோ தமிழ் சினிமால இது வரைக்கும் மொக்க படமே வராத மாதிரியும், அட அண்ணாத்தேன்னு ஒரு படம் வந்துச்சு, அது என்னாத்தேன்னு ஒரு வார்த்தை கேட்டாரா? ஆட இந்த பீஸ்ட்னு ஒரு படம் வந்துச்சு, அதை வேஸ்ட்னு ஒரு வார்த்தையோட முடிச்சுட்டு கூட போனாரா? ம் அது என்னமோ ஒரு two Santhiyan two Indian two அந்த படம் தியேட்டருக்கு வந்ததும் தெரில, தியேட்டர் விட்டு போனதும் தெரில. அதுக்கு ஏதாவது இவர் இந்த மாதிரி பேசியிருப்பாரா? அந்த படத்துக்கு போனவங்க என்ன சொன்னாங்க, இந்த மாதிரிலாம் கதை இல்லை, இந்த படத்துக்கு வந்து தப்புங்க அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. ஏன் இந்த படத்தை பத்தி வேற யாருமே இப்படி பொங்காம இந்த வகையறாக்கள் மட்டும் பொங்குறாங்க அப்படின்னா, நல்லா கலெக்டிவா எடுத்து பாருங்க, ஒரு குரூப் மட்டும் பொங்கும். ஏன் அந்த குரூப் மட்டும் பொங்குதுன்னா, அதுங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஜாபே பொங்க வைக்கணும். ஆட உலகத்திலேயே இது வரைக்கும் நடக்காத ஒண்ணு நடந்திருக்கு. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மொட்டை அங்கிளும் சில முட்டா பசங்களும் சேர்ந்து படத்துக்கு ஃப்ரீயான அட்வர்டைஸ்மெண்ட்டை அள்ளி கொடுத்துருக்காங்க. தமிழ் ரசிகர்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியுங்க, இந்த ஹெச் ராஜா வகையறாக்கள் நல்லா இருக்கு அப்படின்னா அந்த படம் கேவலமா இருக்கும்னு அர்த்தம். இது சரியில்லை, இது என்ன இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு பொங்குனாங்கன்னா முதல்ல போய் நம்ம டிக்கெட்டை போட்டு பார்க்கணும்னு அர்த்தம். அந்த படம் நல்லா இருந்தா ஓட போகுது, இல்லைன்னா ஓடாம இருக்க போகுது. நீங்க ஏன்ப்ப வாண்டடா போய் நீங்க படத்தை பார்த்து மத்தவங்களையும் வந்து பார்க்க வச்சு ஓட்ட வைக்கிறீங்கன்னு தெரியல. ஆக மொத்தத்துல சூர்யாவுக்கு மீண்டும் ஒரு பிளாக் பஸ்டர் கொடுத்துட்டீங்க. யாருக்கெல்லாம் ஜெய்பீம் பிடிக்கலையோ அவங்களுக்கெல்லாம் கங்குவாவும் பிடிக்காது. அட இந்த ஆயிரத்துல ஒருவன் ஒரு படம் வந்துச்சு, என்ன தெரியுமா சொன்னாங்க, அது ஒரு பத்து வருஷம் கழிச்சு அந்த படம் வந்திருந்தா சூப்பர் டூப்பர் ஹிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த ஆள வந்தான் படம் அது ஒரு இருபது வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆயிருக்கணுங்க. இப்படிதான் ஜென்ரலா பேசுவாங்க. இன்னைக்கு இப்படி பொங்குறாங்க அப்படிங்கிறது தான் பெரிய சந்தேகமா இருக்கு. இந்த அமரன் ஒரு படமா, ரொம்ப அருமையான படமாமா. தமிழ் சினிமா தோன்றிய காலத்துல இருந்து இந்த கதையை தான் பணமா படமாவே எடுத்துட்டு இருக்காங்க. என்ன பண்றது, அவங்களுக்கு பாரம்பரியம், கலாச்சாரம், கட்டுக்கோப்பு, இதுதான் படமா எடுத்தா பிடிக்கும். எனக்கு இதுலயே வந்த கமெண்ட்ல நல்ல கமெண்ட் ஒன்று படிச்சேங்க. அட ராஜாக்கள் எப்படிங்க கருப்பா இருப்பாங்க அப்படின்னு ஒருத்தர் பெரிய கேள்வியை போட்டிருக்கான். அந்த காலத்துல எல்லாம் எம்ஜிஆர் சிவாஜி எல்லாம் நடிச்சாங்கன்னா ராஜா எல்லாம் பல பலன்னு வெள்ளை வெள்ளையா இருப்பாங்க. அந்த முட்டா பயலுக்கு வெள்ளையா இருந்தானே வெளுத்துட்டு இருந்தானே. நான் ராஜாக்களை சொன்னேனுங்க. உடனே யாராவது ஓடி வந்து எங்க தமிழ் ராஜாக்களை முட்டாள்கள்னு சொல்றதுக்கு நீ யாரடி மலையாளத்துக்காரி அப்படின்னு கேட்பீங்களே. ஆட சேர எங்க ஊர்தே.
ஏன் சொல்கிற தெரியுமா? கிபி நான்காம் நூற்றாண்டுலேருந்து பதினெட்டாம் நூற்றாண்டு வரை ஆண்ட எந்த மன்னருக்குமே திருக்குறள்னா என்னன்னே தெரியாது. அட ஆத்திச்சூடி, ஔவையார் இதெல்லாம் எந்த முட்டா பயலுக்குமே தெரியாது. அம்புட்டு ஏங்க ஒருத்தனும் ஸ்கூலை கட்டலைங்க. ஸ்கூலே கட்டாத மன்னனுக்கு அறிவு இருக்குன்னு சொன்னால் அவங்களே நம்ப மாட்டாங்க. அப்புறம் எப்படிங்க இதெல்லாம் நடக்கும்? ஒரு நிமிஷம் இருங்க, யாரோ ஃபோன் பண்ணுறாங்க. ஹலோ, யாரு? கடவுளா? ஏன் என்னாச்சு? அர்ஜென்ட்டாக போகணுமா? அட என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு போயா. ஓகே ஓகே, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. அட சாமிக்கு என்ன பிரச்சனைனா, இப்போ அவரே கோவிலில் இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து பார்த்துருக்காரு. அட கதர்னார்ல இந்த அங்கிள், இவர் போன வாரம் என்னமோ கோவிலுக்கு போயிட்டு கோவில் உண்டியல்ல எழுநூறுவா ஏதோ போட்டு போயிருக்கிற ஃபோட் வீடியோ கிடச்சிருக்காமா. அவர் கடவுள்கிட்ட ஏதோ வேண்டவும் செஞ்சிருக்காராமா. அட இதை நிறைவேற்றி கொடுக்கலன்னா கடவுளை என்ன திட்டு திட்ட போறாரோன்னு தெரியாம தான் கடவுள் டக்குன்னு எங்களுக்கு கூப்பிட்டு சொல்லிட்டு ஓடுறாரு. அட அந்த வேண்டுதல் ஸ்லிப் எடுத்து பார்க்கணுமே, அதை ஃபுல்ஃபில் பண்ணணுமே அப்படின்னு தான் ஓடிட்டு இருக்கிறாரு. ஒருவேளை கடவுள் ஏமாந்து பண்ணாம விட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் முந்நூறுரூவாக்கே சாட்டிஸ்ஃபைடு இல்லைன்னு இந்த கத்து கத்திருக்காரு. இனி எழுநூறுவா உன் நிலைமையை யோசிச்சு பார்த்துக்கப்பா. இமீடியட்டாக அவரோட ரெக்குவயர்மெண்ட்ஸை ஃபுல்ஃபில் பண்ணிருங்க. இப்படி தாங்க வா பார்க்கலான்னு கூப்பிட்ட கடவுள் இப்போ அவரவே அவரை பத்திரப்படுத்திருக்கிறதுக்காக ஓடிட்டு இருக்காரு. படம் பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிட்டு போங்க. ஆனால் இந்த படம் பிடிச்சவங்க இருக்காங்கல்ல, அவங்க பேசுனதும் கேட்டுட்டு போங்க.
இப்ப வந்து எவ்வளவு இது பண்றாங்க, நெகட்டிவ் ரொம்ப ஸ்ப்ரெட் பண்றாங்க. இது பயம் தான் ப்ரோ. இப்ப வந்து நம்மளுக்கு வந்து சூர்யாக்கும் விஜய்க்கு அஜித்துக்கு எல்லாம் வந்து வார இல்ல, சூர்யாக்கும் கோலிவுட்டுக்கும் மத்த இதுல எல்லாம் ஸ்டேட்ல எல்லாம் போய் பாருங்க கொண்டாடுறாங்க. நம்ம இதுல மட்டும்தான் என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்கு. மத்த ஸ்டேட்ல எல்லாம் வந்து தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அவர் தமிழ் ஆக்டர், அவர் இத்தனைக்கும் நம்ம வந்து கொண்டாடாம எதுவுமே வந்து பண்ண மாட்டோம்.
இல்ல இல்ல நல்லா இருக்குன்னு சொன்னானா ஓகே. இன்கேஸ்ல புரியல இல்ல ஏதாவது வேற ஏதாவது சொன்னா அப்படின்னா ஏன் உங்களுக்கு புரியல? சூர்யா அப்படின்னா உங்களுக்கு வன்மமா? ஏன் சூர்யா மேல வரக்கூடாதா? கடைசி வரைக்குமே அந்த ஆள் கீழே தான் இருக்கணுமா? உங்களுக்கு கால் கீழே தான் இருக்கணுமா? ஏன் இருக்கணும் அப்படிங்கிறப்போ எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த கங்குவா படம் அந்த தலைவன கிளைமாக்ஸ்ல வந்துச்சுல, அங்க தூக்கி சிவா சொருவி விட்டாப்புல. பிடிக்கிறவன் பிடிக்காதவன் எல்லாம் கிளம்பு, படம் பிடிச்சவன் மட்டும் தியேட்டர்ல வந்து பாரு.
இப்படி எல்லாரும் பேசுனதும் கேட்கலாம், நம்மளும் பேசலாம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.